வணக்கம், இது உங்கள் விருப்பமான JEEVA Cinema. tamanaவை வந்து 7ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் அவரை வந்து ஒரு சிந்தின மக்களினுடைய அடையாளம், அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி 7ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் நடிகை tamanaவை ஒரு புகழ்பெற்ற பிரபலம், ஆளுமை, ஒரு தலைவருங்கிற ரேஞ்சுக்கு அந்த பாடத்திட்டத்தில் எழுதியிருக்கிறாங்க. அது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாச்சு. karnakata தாண்டி இப்போ தமிழ்நாட்டில் கூட நம்ம கூட அதை குறித்து பேசணும். 7ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு tamanaவுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பேசின வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் கவனிக்கப்படாத ஒரு செய்தி இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். டிவிஎஸ் சோமுங்கிற நண்பர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார். எங்க tamana பாட புத்தகத்தில் இருந்ததை விமர்சனம் பண்ணி பேசிட்டீங்க, அதே பாட புத்தகத்தில் Ranveersingh அப்படிங்கிற இன்னொரு நடிகருடைய பற்றி அவரை பிரபலம் அப்படின்னு புகழ்ந்து அவரை பற்றியும் ஒரு பாடத்திட்டம் வந்திருக்கு. அதுவும் இப்போ கடுமையான விமர்சனமாயிருக்கு. tamanaவை பற்றி விமர்சனம் செய்தவர்கள் ரன்வீர் சிங்கை கண்டுக்காம விட்டுட்டீங்கிற மாதிரி அவர் போட்டிருந்தார். அவர் போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் ரன்வீர் சிங்கருடைய பாடத்திட்டமும் அமைந்திருக்கிறது அப்படின்னு. ஏன்னா karnatakaங்கனால நமக்கு நேரடியாக தெரியாது, செய்திகளில் இங்கே வர்றதை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். தமிழ்நாடுனா நேரடியான சோர்ஸ் நமக்கு நிறையா இருக்கும். இப்போ இந்த tamana Ranveer சிங்கை வந்து பாடத்திட்டத்தில் சேர்க்கிற விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவங்க ஏதோ ஒரு பிரபலங்களை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னு. முதல்ல tamanaவையும் ரன்வீர் சிங்கையும் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய கருத்து. ஏன் சினிமாக்காரங்கன்னா மோசம் நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, tamana வீடியோவிலே அது குறித்து நான் விரிவாக பேசியிருந்தேன். ஒரு 7ஆம் வகுப்பு குழந்தைக்கு நீங்கள் தலைவர்களாக ஆளுமைகளாக யாரை அறிமுகப்படுத்தணும்? விஞ்ஞானிகளை அறிமுகப்படுத்தணும், அந்த karnakata மாநிலத்துக்காக பாடுபட்டவர்களை அறிமுகப்படுத்தணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஃபிலிம் ஸ்டார்ஸை நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்துறது அந்த குழந்தைகளுடைய கெரியர் என்ன ஆகும்னா, இவங்கள மாதிரி வந்தால் போதும், இவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு அவன் நினைப்பான். ஒரு காந்தியோடைய சத்திய சோதனை படிக்கிறான், படித்தவெல்லாம் அதை ஃபாலோ பண்ணுறானோ இல்லையா, குறைந்தபட்சம் அந்த லைஃப்பை என்னால் வாழ முடியாது, ஆனால் காந்தி ஒரு பெரிய ஒரு அர்ப்பணிப்பான ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காருன்னு நினைப்பான். பெரியாரை படிக்கிறான், காமராஜரை படிக்கிறான், அண்ணாவை படிக்கிறான், நெல்சன் மண்டேலாவை படிக்கிறான். இதெல்லாம் படிக்கும்போது அவனுக்கு என்ன தோணுது? பா, என்ன மாதிரியான தலைவர்கள், தியாகம், வரலாறு, கொள்கை, பேச்சு, எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க, தியாகம் செஞ்சுருக்காங்க, தன்னை பற்றி நினைக்காம சமூகத்தை பற்றி நினைச்சிருக்காங்களே அப்படிங்கிற உணர்வு வரும். அதில் ஈர்க்கப்பட்டு அந்த மாதிரி ஒரு தலைவனாகணும்னு நினைக்கலாம், அல்லது அவர்கள் வழியில் நடக்கலாம் நினைக்கலாம். குறை இல்லைன்னா இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள்ப்பா, அந்த அளவுக்கு நம்ம முடியாது அப்படின்னாவது ஒரு குழந்தை நினைக்கலாம். ஆனால் Ranveersingh மாதிரி ஆகணும்னு ஒரு பையன் நினைக்கிறான்னா என்ன இது? Ranveersingh ஒரு சினிமா நடிகருங்கிறத தாண்டி இந்த சமூகத்தில் அவருடைய பங்களிப்பு என்ன? பணக்காரனாக இருக்கணும், பலபலன்னு இருக்கணும், உடம்பு நல்லா வச்சுருக்கணும், பணக்கார வீட்டுக்காரனாக இருக்கணும், பணத்தில் திளைக்கணும். அப்படி இருந்தால் அவன் பிரபலம், அப்படி தானே? அவனை வந்து நீங்கள் கொண்டாடுவீங்க. அதே மாதிரி நடிகையும் அப்படி தான், கவர்ச்சியாக நடிக்கணும், நல்லா பல பார்க்க நல்லா வெள்ளையாக அழகாக பல பல பலன்னு இந்த இவங்க ஒரு வரையறை வச்சுருக்காங்களா, அந்த வரையறை கேட்டாப்புல ஆணும் பெண்ணும் அப்படி இருக்கணும். இருந்தால் அவங்கள பிரபலம்னு குழந்தைங்க கொண்டாடணும். அப்போ நான் கேட்குறேன், இந்த தோற்றத்தில் இருக்கவங்களாம் கொண்டாடப்பட வேண்டியவர்கள்னா, அப்போ இந்த நாட்டில் உழைக்கும் மக்களுடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களாம் தான் அம்மா அப்பாவை ஹீரோவாக நினைக்காதுங்களா? நினைக்க வேணாமா? ஓ, இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள், இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த குழந்தை மனசில் ஒரு காம்ப்ளெக்ஸ் உண்டு பண்ணுறீங்களா?
இதெல்லாம் அவங்க தோற்றம் குறித்து மட்டும் நான் பேசுறது. அடுத்த கட்டமாக அவருடைய செயல்பாடு. அந்த ரன்வீர் சிங் என்பவர் ஒரு நிர்வாண படத்தை ஃபோட்டோ ஷூட்டுங்கிறதுல அந்த நிர்வாண பட ஷூட்டிங் ஒன்று நடத்தினார். எத்தனை எந்த வருஷம்னு தெரியல. அதை தொடர்ந்து விஷ்ணு விஷால் கூட பண்ணார்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நிர்வாண ஃபோட்டோ ஷூட் எடுப்பது ட்ரெண்ட் ஆச்சு. இது சரியா தவறா, ஏன் ஒரு ஆணோ பெண்ணோ உடலை காமிச்சிக்க கூடாதா, அவங்க உடலை காண்பித்தால் என்ன, இந்த மாதிரியான பின்னவனித்துவ அரசியலுடன் அவர்களை செய்கிறார்களா, இல்லை தன் உடல் வணிகம் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் செய்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு நுகர்வு கலாச்சாரம் முதலாளித்துவ வெறியில் எதையெல்லாம் விற்க முடியுமோ வித்துக்கோ அப்படின்னு சொல்லுது. எல்லாமே விற்பனைக்குரியதுதான். அன்பு, பாசம், காதல், காமம், உடம்பு, வெள்ளை, கருப்பு, தாடி, நீ உன் மூக்கு இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது, எல்லாத்தையும் வித்துக்கோ, உன்னை கோமாளி ஆக்கிக்கோ, கிறுக்கனாக்கிக்கோ, அசிங்கமாக்கிக்கோ, ஆபாசமாக்கிக்கோ, எல்லாத்தையும் பண்டமாக்கு, மார்க்கெட் பண்ணு, சம்பாதி. இதுதான் உன்னுடைய உழைப்புங்கிறது. சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சமூகத்தை கிறுக்கனாக்குறதுக்குரிய இருக்கலாம், சமூகத்துக்கு தப்பான விஷயத்தை போதிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். ஆனால் பணம் சம்பாதி, விளம்பரமாகு. இந்த ஒரு மட்டமான நுகர்வு கலாச்சார வெறியில இந்த மாதிரியான ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்குது அப்படிங்கிறது கூட என்னுடைய பார்வையாக இருக்கு. ஏன்னா ஏன் இதுல என்ன இருக்கு, செக்ஸுங்கிறது இயல்பு தானே, ஆணோ பெண்ணோ அப்படி இருந்தா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரீம் அரசியலிருந்து அது பேசப்பட்டதை நான் பார்க்கல. அந்த அரசியல் குறித்து நம்ம பின்னாடி பேசலாம். ஆனால் இப்போதைக்கு நான் நிர்வாணமாக இருப்பேன், அது ஒரு பரபரப்பாகும், இது மூலமாக எனக்கு ஒரு பட வாய்ப்பு கிடைக்கும், ஏன் இதில் என்ன இருக்கு, இதில் நார்மலைஸ் பண்ணுங்க நிர்வாணத்தை, இந்த மாதிரியான இதில் ரன்வீர் சிங் போன்றவர்கள் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் யார் யார் நிர்வாணமாக நடத்துனாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க நடத்துனாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் யாருமே நிர்வாண ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தலை. அவங்க உடல் அழகை கட்டழகை எக்ஸசைஸ் பண்ணி பணம் சம்பாதிச்சு சேர்த்த உடம்பை காமிக்கிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். என்ன வேணாலும் இருந்துட்டு போப்பா, நீங்கள் shame shame பப்பி ஷேம்னு உங்கள் உடல் உறுப்பு அனைத்தையும் அவுத்து போட்டு அம்மனமாக காண்பித்த ஒரு நிகழ்வை, ஒரு விஷயத்த, அந்த நடிகரை நீங்கள் 7ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் ஒரு குழந்தை, பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் படிக்கணும்னு என்ன இருக்குன்னு கேட்குறேன் நான். இவர் ரன்வீர் சிங் அப்படின்னு கூகுள் சர்ச்சில் நான் தேடும் போது அவர் கரெக்டாக பிறப்புறுப்பை மட்டும் மறைச்சிக்கிட்டு காலை அப்படி இப்படி தூக்கி வச்ச மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்து பிரபலமாக வருது. இதை வந்து அந்த 7ஆம் கிளாஸ் குழந்தை, ஓ இவர் ஒரு சூப்பர் ஐடென்டிட்டி, எங்கள் பாடப்புத்தகத்தில் இவரை படிக்க சொல்லியிருக்காங்க, இவரை படித்து நான் மார்க்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு குழந்தை நினச்சிச்சுன்னா, நாளைக்கு ஒரு 26 27 வயசுல ஏன் நானும் உடம்பு நல்லா ஜிம்முக்கு போய் மாற்றி ஒன்றுமே உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் அப்படியே நிற்கணும் அப்படின்னு அந்த குழந்தைய நினைக்க சொல்கிறீங்களா? அப்போ எந்த அளவுக்கு பாடத்திட்டம்ங்கிறது அற விழுமியங்களிலிருந்து விலகி முழுக்க முழுக்க அற விழுமியங்களுக்கு எதிராக அசிங்கம் ஆபாசம் இதை வந்து பாடத்திட்டத்தில் சேர்க்கிறான். ஒரு பள்ளிக்கூட ஆண்டு விழால சினிமா பாட்டு போட்டாலே திட்டுற காலம் கொண்டு இருந்தது. பள்ளிக்கூட சின்ன 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் பிள்ளைய போய்கிட்டு கட்டி பிடிக்கிற மாதிரி பாட்டு, அசிங்கமான பாட்டு, கண்டனமாக எழுதுறாங்க, அதை போய் குழந்தைகளை ஆட வைக்கிறீங்க ஆண்டு விழால போய். அதாவது பொதுவான பாட்டு பாடுங்க பாடோடனே இந்த பாட்டு போடுவாங்க, எங்கள் தாத்தா காந்தி மாமா நேருன்னு. இப்போல்லாம் அப்படி போட்டால் பூமர்ன்றுவாங்க. அதனால் வேற ஏதாவது பாட்டு போடுன்னா சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகரை அவர் நடிகர், பணக்காரர், பிரபலமானவருங்கிற காரணத்துக்காக குழந்தைகள் படிக்கணும்னு ஸ்கூல் நிர்வாகமே விரும்புதுன்னா இந்த கேவலத்தை, இந்த அசிங்கத்தை எங்கே போய் சொல்வது? அப்போ என்ன நடக்குது இந்த நாட்டில்? பணக்காரன் என்ன வேணாலும் பண்ணலாம், பணம் இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாம், நடிகர் நடிகைகள் பிரபலங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களுடைய எல்லா கருமத்தையும் ஏழைகளும் நடுத்தர வர்க்க மக்களும் சகிச்சுக்கணும், அவங்களுடைய எல்லா ஆபாசங்களையும் பாடமாக படிச்சுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நார்மலைஸ் பண்ணுறாங்க. தப்பான வழுத்தமை வச்சது தான் சட்டம் அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க. ஒரு பணக்காரனை கொண்டாடு, ஒரு சினிமா நடிகனை கொண்டாடு, ஒருத்தன் பிரபலம் ஆயிட்டானா அவன் எவ்வளோ கேவலமானவனாக இருந்தாலும் கொண்டாடுங்கிற மனநிலை தான் பாடத்திட்டத்தில் காமராஜரும் காந்தியும் இருக்க வேண்டிய இடத்தில் ரன்வீர் சிங்கையும் tamanaவையும் வச்சு இவங்களை ரோல் மாடலாக வச்சு பிள்ளைகளை பாடம் படிக்க வைக்கிறாங்கன்னா இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது karnakata மாநிலத்தில் நடந்திருந்தாலும் எங்கோ குழந்தைகள் மனதில் விஷம் பாய்த்தப்படுகிறது. அந்த குழந்தைகள் எங்கேயோ இது வந்து ஒரு சிந்தனை பயங்கரவாதம். அந்த குழந்தை நல்ல விதமாக சிந்திக்கிற மூளையை வந்து தாட் ப்ராசஸ் வந்து இப்படி கெடுத்து விடுறீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பகுத்தறிவையும் பண்பாட்டையும் புகுத்த வேண்டிய கல்வி திட்டம் என்பது ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் பணக்காரர்களுடைய வக்கிரத்தையும் கொண்டாட சொல்லி அந்த குழந்தைகளை இப்போவே பயிற்றுவிப்பது என்பது நுகர்வு கலாச்சாரத்தின் எல்லை மீறிய ஒரு பயங்கரவாதமாகவே நான் இதை பார்க்குறேன். இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்துலாம் நம்மை தற்காத்து கொள்ளணும்னா நம்ம குழந்தைங்க நாம் எல்லாரும் அரசியல் உணர்வு பெற்றவர்களாக, ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு உணர்வு பெற்றவர்களாக, சமத்துவ சோசலிச சமூகத்தை நோக்கிய ஒரு பயணத்தை மேற்கொள்பவர்களாக நம்ம இருந்தாதான் சினிமாவை பார்த்தும் கேள்வி கேட்க முடியும், சினிமா நடிகர்களை பார்த்தும் கேள்வி கேட்க முடியும். சினிமா நடிகர்களுக்கு பலியாகின்ற நுகர்வு கலாச்சார சமூகத்தையும் இந்த கல்வி திட்டத்தையும் குறித்து நாம் கேள்வி கேட்க முடியுங்கிற செய்தியை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா நடிகர்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய செய்திகள், தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள்னு பல்வேறு சுவையான சத்தான உரையாடல்கள், நேர்காணல்கள், கருத்தாழமிக்க கலந்துரையாடல்கள் உங்களை வந்து சேரணும்னா JEEVA Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.